நேற்று வந்து சாம்பார் இட்லிக்கெலாம் ஒரு சாம்பார் கொடுப்பாங்க இல்லையா, எல்லா பருப்பும் அரைச்சி போட்ட மாதிரி அதை தான் செஞ்சேன். இட்லி வந்து கருப்பு உளுந்தில் செஞ்சுருந்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா புசு புசு புசுன்னு வந்திருந்தது. வாங்க இது எப்படி செய்து பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அது கூட மிளகு, சீரகம், தனியாக, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு 4 போல் வெந்தயம் இதெல்லாம் போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அந்த வறுக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பருப்பும் வந்து வேக வச்சுட்டேன். பருப்பில் ரெண்டே ரெண்டு தக்காளி, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். அந்த பவுட்ரு வந்து வறுத்தோம் இல்லையா, அதை வந்து பவுடரை அரைச்சி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஊற்ற போகிறோம், அப்போ தான் அந்த சாம்பார் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு வந்து எப்பவும் போல் கடுகு, சீரகம், 2 வெந்தயம் போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாமே போட்டு அதை வதங்கினதுக்கப்புறமா அரைச்ச தக்காளியும் போட்டுடுங்க. போட்டு அது நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிறேன். குழம்பு மிளகா பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஏன்னா தாளிக்கிறதுக்கும் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், வறுத்து அரைச்சதுலேயும் நம்ம காஞ்ச மிளகா, மிளகு இதெல்லாமே போட்டிருக்கோம். அதெல்லாம் காரம் அதிகமாகிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச பருப்பு வந்து நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் சூப்பரான சாம்பார், அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இட்லி ஊற்றியாச்சு. இட்லி வந்து அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இந்த இட்லி வேகிற கேப்லேயே வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சிருந்தேன் இது வடைக்காக, கடலைப்பருப்பு வடைக்காக அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக புளி தண்ணியும் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டேன். வெல்லம் இருந்தால் கூட வெல்லமும் போட்டுக்கலாம். அது நல்லா இது கொதிச்சதுக்கப்புறமா அந்த புளியும் ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. வடையும் சுட்டாச்சு. இட்லி வந்து அப்படியே ஆவி பறக்க வரும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. வெளியில் வேறு வந்து வெயில் இல்லாமல் கிளைமேட்டே வந்து க்ளவுடியாக இருந்ததா, அதுக்கு அந்த ஆவி பறக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இட்லி பாருங்கள், அப்படியே குஷ்பு இட்லி மாதிரி வந்துருச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.